நமக்கு இங்க ரெண்டு y கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு x சமம் பன்னெண்டு அப்படிங்கிற சமன்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சமன்பாட்டை தீர்க்கறதுக்கு நாம நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சில விஷயங்களை ஞாபகத்துக்கு கொண்டு வருவோம். இப்போ முதல்ல x intercept, அதாவது x வெட்டுத்துண்டு. இப்போ x வெட்டுத்துண்டு அப்படிங்கிறது வரைபடத்துல x அச்ச வெட்டக்கூடிய ஒரு புள்ளி. X அச்சோட மேலேயோ இல்லைன்னா கீழேயோ அமையாம ரொம்ப சரியா x அச்சின் மேலேயே அமையக்கூடிய புள்ளிகளுக்கு y-யோட மதிப்பு பூஜ்ஜியமா இருக்கும். அதே மாதிரி தான் y intercept அப்படின்னு சொல்லக்கூடிய y வெட்டுத்துண்டு. Y அச்சோட இடது இல்லைன்னா வலது புறங்கள்ல அமையாம y அச்சுக்கு மேலேயே அமையும் புள்ளிகளுக்கு x-ஓட மதிப்பு பூஜ்ஜியமா தான் இருக்கும். சரி, நாம இப்போ இந்த சமன்பாட்டை எழுதலாம். ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு பெருக்கல் x சமம் பன்னிரெண்டு. ஏன் தெரியுமா? y-யோட மதிப்பு இப்ப பூஜ்ஜியம். இதோ இதுதான். இப்போ இங்க என்ன நடக்குது? ஆ, ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியங்கிறது பூஜ்ஜியமா ஆயிடும். கூட்டல் ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் x சமம் பன்னிரெண்டு. இப்ப மீதமாயிருக்கிறது ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் x சமம் பன்னிரெண்டு. இப்ப நாம x-ஓட மதிப்பை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு நாம சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் ஒன்றின் கீழ் மூணால வகுக்கணும். இல்லைன்னா ரெண்டு பக்கமும் ஒன்றின் கீழ் மூணோட தலைக்கீழியால பெருக்கணும். என்ன நான் சொல்றது புரியுது இல்லையா? ஒன்றின் கீழ் மூன்றோட தலைக்கீழே மூன்று, அப்படி இல்லைன்னா மூன்றின் கீழ் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா பெருக்கல் மூன்றின் கீழ் ஒன்று. இப்ப மீதமாயிருக்கிறது மூன்று பெருக்கல் ஒன்றின் கீழ் மூன்று. இதை நாம நீக்கிடலாம். நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது x சமம் பன்னெண்டு பெருக்கல் மூன்று. அப்படி இல்லைன்னா x சமம் முப்பத்து ஆறு. அதாவது y சமம் பூஜ்ஜியமாய் இருக்கும்போது x-ஓட மதிப்பு முப்பத்து ஆறு. ஆக முப்பத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியம் அப்படிங்கிறது இந்த சமன்பாட்டுக்கான வரைபடத்துல மேல வரக்கூடிய புள்ளிகள். இத x intercept, அதாவது x வெட்டுத்துண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இதே முறையை பயன்படுத்தி y intercept, அதாவது y வெட்டுத்துண்டை கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த இடத்துல xங்கிறது பூஜ்ஜியம்னு வச்சுக்குவோம்.
அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது ரெண்டு பெருக்கல் y கூட்டல் ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் பூஜ்ஜியம் சமம் பன்னிரண்டு. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, பூஜ்ஜியத்தோட எந்த எண்ணை பெருக்கினாலும் பூஜ்ஜியம் தான் விடையா கிடைக்கும். ஆக நமக்கு கிடைக்கிறது ரெண்டு பெருக்கல் y சமம் பன்னெண்டு. இப்போ ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம சமன்பாட்டோட ரெண்டு பக்கங்கள்லையும் ரெண்டால வகுக்கலாமா? ஆமா. இப்போ நமக்கு கிடைக்கிறது y அப்படிங்கிறது பன்னிரெண்டின் கீழ் ரெண்டு, அதாவது ஆறு. ஆக y இன்டர்செப்ட்னு சொல்லக்கூடிய y வெட்டு துண்டு பூஜ்ஜியம் மற்றும் ஆறு. சரி, இப்போ நாம இந்த ரெண்டு புள்ளிகளையும் வரைபடத்துல குறிக்க போறோம். இப்போ நாம வரைபடத்தை கையாலேயே வரைஞ்சு X மற்றும் Y அப்படிங்கிற வெட்டு துண்டை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு நெட்டச்சும் அப்புறமா கிடைமட்ட அச்சும் வரைகிறேன். இப்போ நாம முப்பத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியத்தை குறிக்கலாம். இதோ இதுதான் ஆதிப்புள்ளி. அப்புறம் இது X அச்சு, இங்க இது Y அச்சு. இதுல முப்பத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியத்தை குறிக்கலாம். ஆமா, இதோ இந்த புள்ளி தான் முப்பத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியம். இப்ப பூஜ்ஜியம் மற்றும் ஆறு அப்படிங்கிறது இதோ இங்க அமையும். ஆமா, இந்த புள்ளி தான் பூஜ்ஜியம் மற்றும் ஆறு. இந்த கோடு இப்போ எப்படி அமைய போகுதுன்னு பாருங்களேன். ஆ, இப்படித்தான் இருக்கும். நான் இந்த நேர்கோட்டை அழகா தான் வரைய முயற்சி செஞ்சேன். ஆ, இப்ப கவனிங்க. நாம இப்ப வரைஞ்ச கோடு ஒய் அச்ச எங்க வெட்டுது அப்படின்னா, ஆ, இதோ இங்க தான். இங்க X ஆனது பூஜ்ஜியமா இருக்கும். ஏன் சொல்றேன்னா, இந்த புள்ளி ஒய் அச்சுக்கு இடதுபுறமாவோ வலதுபுறமாவோ இல்ல. அதே மாதிரி தான் இதோ இந்த கோடு X அச்ச வெட்டுற புள்ளியில Y பூஜ்ஜியமா இருக்கும். ஏன்னா அந்த புள்ளி X அச்சுக்கு மேலேயோ கீழேயோ இல்ல. இப்ப புரியுதா?